முத்து ஒரு மரம் வெட்டும் தொழிலாளி. ஒரு நாள் அவன் காட்டிற்குள் சென்றபோது ஒரு பெரிய மரத்தைக் கண்டான். மஞ்சளும் தங்க நிறமும் கொண்டு ஏராளமான மாம்பழங்கள் அதில் பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தன. முத்துவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. ஓ, இத்தனை பழங்களையும் விற்றால் எத்தனை பணம் கிடைக்கும் என்று எண்ணியவனின் மனதில் மேலும் ஒரு பேராசை. இத்தனை பெரிய மரம், இதனையும் வெட்டினால் ஏராளமான பணம் குவிந்து விடுமே என்று நினைத்தவன் மரத்தை வெட்ட ஆயத்தமானான். அப்போது ஒரு குரல். உனக்கு வேண்டுமானால் அத்தனை பழங்களையும் பறித்துக் கொள். ஆனால் என்னை மட்டும் வெட்டாதே என்றது அந்த மாமரம். அதெப்படி முடியும்? எனக்கு பணம் தேவைப்படுகிறதே என்றான் முத்து. சரி, உனக்கு எவ்வளவு வேண்டும் என்று சொல், நான் தருகிறேன் என்றது அந்த மாமரம். எனக்கு வசதியாக வாழ ஒரு நல்ல பெரிய வீடு வேண்டும். என் செலவிற்கு நிறைய தங்கம் வேண்டும் என்றான். சரி, நீ உன் இருப்பிடத்திற்குச் செல். நீ கேட்டது அனைத்தும் அங்கிருக்கும் என்றது அந்த மரம். அவன் வீட்டிற்குத் திரும்பியபோது அவனின் குடிசை அங்கு இல்லை. அதற்குப் பதிலாக மிகப் பெரியதொரு மாளிகை இருந்தது. ஒரு பெரிய அறை முழுவதும் தங்கக் காசுகள் குவிந்து கிடந்தன. மூச்சு முட்ட முட்ட மகிழ்ச்சிக் கடலில் மூழ்கினான் முத்து. சில நாட்களுக்குப் பிறகு இந்த தனிமை வாழ்க்கை அவனுக்கு சோகமூட்டியது. இத்தனை மகிழ்ச்சிகளையும் தன்னுடன் சேர்த்து அனுபவிக்க ஒரு பெண் துணை தேவை என்று எண்ணினான். மறுபடியும் கோடாலியுடன் காட்டுக்குள் சென்றான். அந்த மரத்தை அணுகி உன்னை நான் வெட்டப் போகிறேன் என்றான். வேண்டாம், என்னை வெட்டாதே, உனக்கு என்ன வேண்டும் சொல் என்றது அந்த மாமரம். எனக்கு இந்த தனிமை பிடிக்கவில்லை. அதனால் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு மிகவும் அழகான அன்பான ஒரு மனைவி வேண்டும் என்றான். உன் எண்ணம் நிறைவேறும். நீ உன் வீட்டைப் போய்ப் பார் என்றது மாமரம். வீட்டிற்குத் திரும்பியவனுக்கு ஒரே பிரமிப்பு. மிக மிக அழகான பெண் ஒருத்தி அவனை வணங்கி என்னை மனைவியாக ஏற்றுக் கொள்ளுங்கள் என்றாள். எவ்வித கவலையும் இன்றி மனநிறைவோடு சில காலம் வாழ்ந்து வந்தான் முத்து. திடீரென வாழ்க்கை சலிக்க ஆரம்பித்து விட்டது அவனுக்கு. மிக அன்பான அழகான மனைவி, மிக வசதியான வீடு, செலவிற்கு அதிகமான பணம் இருந்தும் அவனுக்கு திருப்தி இல்லை. மீண்டும் அவன் கோடாலியுடன் கையும் கோடாலியும் கையுமாக அந்த மரத்தின் முன் போய் நின்று கொண்டு நான் உன்னை வெட்டப் போகிறேன் என்றான். வேண்டாம், நீ என்னை வெட்டாதே, நீ நினைத்துப் பார்க்காத அளவு உனக்கு ஒரு நல்ல பதவியை தருகிறேன் என்றது அந்த மரம். ஓ, அது என்ன பதவி என்று கேட்டான். ஊஹும், இப்போது நான் சொல்ல மாட்டேன், நீ வீட்டிற்குப் போய்ப் பார் என்றது. வீட்டிற்குள் நுழைந்த நுழைந்தவனுக்கு ஒரே அதிர்ச்சி. அந்நாட்டு அரசனிடம் ஒரு செய்தி காத்திருந்தது. இந்நாட்டு பிரதம மந்திரியாக உன்னை நியமிக்க இருக்கிறேன், உடனே வரவும் என்று எழுதப்பட்ட ஓலை ஒன்று அவனிடம் வழங்கப்பட்டது.
தலைகால் புரியவில்லை அவனுக்கு. உடனே மனைவியுடன் புறப்பட்டு தலைநகருக்குப் போய் வேலையை ஒப்புக் கொண்டான். சில காலத்திற்குப் பிறகு, இந்த அரசனிடமிருந்து உத்தரவுகளை நான் வாங்கித் தான் எதையும் செய்ய வேண்டியிருக்கிறது. நானே அரசனாகக் கூடாதா என்ன? மற்றவனுக்குக் கீழ் கைகட்டி வேலை செய்வது எனக்கு சுத்தமாகப் பிடிக்கவில்லை. எப்படியும் இந்த அரசனை அந்த அரியணையிலிருந்து நகர்த்தி விட்டு நானே அவனிடத்தில் அமர வேண்டும். அந்த மாமரத்தை வெட்டி விடுவேன் என்று பயமுறுத்தினால் போதும் இந்த அரசன் அம்பேல் என்று மனதிற்குள் மகிழ்ச்சி அலை ஓட கோடாலியுடன் கையும் கோடாலியும் கையுமாக மீண்டும் மாமரத்தை அடைந்து மிக ஆணவத்தோடு இந்த நாட்டை ஆளப் போகிறவனாயிற்றே, அதற்குரிய கம்பீரம் வேண்டாமா என்ன? ஏ மரமே, உன்னை நான் வெட்டப் போகிறேன் என்றான். ஏய், உனக்கு என்ன ஆயிற்று? இம்முறை உனக்கு என்ன குறை? என்றது மாமரம். குறையா? எனக்கு அந்த அரசனுக்குக் கீழ் வேலை செய்வது கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அதனால் என்னை இந்நாட்டு மன்னனாக்கி விடு என்றான். முத்து, அளவுக்கு மீறி பேராசைப்படாதே. உன் தகுதிக்கு மீறிய அந்தஸ்தை உனக்கு நான் அளித்திருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. பேராசையை விட்டு விட்டு ஒழுங்காக வீட்டிற்குச் செல் என்றது மாமரம். ஊஹும், உன்னை அரசனாக்க நீ மறுத்தால் உன்னை நான் கண்டந்துண்டமாக வெட்டி விடுவேன் என்றது என்று கூறினான் முத்து. இதோ பார், என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. நீ ஒரு கரடியைப் போல் நடந்து கொள்கிறாய். ஆகையால் நீ ஓர் கரடியாக மாறிவிடுவாய் என்று மாமரம் சபிக்க அந்த நிமிடமே அவன் கரடியாக மாறிப்போனான். தன் பேராசை பேராசையால் அடைந்த கதியை நினைத்து அழுதபடி காட்டில் அலைந்து திரியத் தொடங்கினான் கரடி முத்து.